வணக்கம். ragu kethu peyarchi பலன்கள் இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம். மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. பொதுவாகவே ராகு கேதுவானவர்கள் மிகவும் வலிமையான கிரகங்கள். ராகு பொதுவாகவே என்ன பண்ணுவார் அப்படின்னா, பெரிய பெரிய வாய்ப்புகளையும் பெரிய பெரிய பதவியையும் பெரிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி தருவார். நம்மால் இதை செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறத செய்ய வைக்கக்கூடிய சூழ்நிலையை தருபவர் ராகு. கேது என்ன பண்ணுவார்னா, நமக்கு தான் தெரியுமே, நம்ம தான் எல்லாம் பண்ணிடுவோமே, இதெல்லாம் நம்ம ஈஸியாக பண்ணிடலாமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயங்களை செய்ய விடாமல், அப்படி செய்ய முடியாத நிலையில் வாய்ப்புகளை கொடுத்து, ஆனால் நமக்கு இவ்வளோ தெரிஞ்சிருந்தும் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு நிதர்சனத்தையும், நமக்கு தெரிஞ்சதெல்லாம் விஷயம் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலையும் கொடுத்து ஒரு ஒரு பேலன்ஸ் பண்ணிடுவார். இதுதான் வந்து கேது செய்யக்கூடிய விஷயம். இப்போது ஒரு அனுபவமும் ஒரு தெளிவும். ராகு கொடுக்கறது அனுபவம், கேது கொடுப்பது தெளிவு. இப்போது சனியினுடைய வீட்டில் ராகு வர்றது அப்படிங்கிறது என்ன நடக்கும்னா, கும்ப வீட்டுக்கு வராரு. ஒரு மிகுந்த நிறைவு பெறக்கூடிய வீடு கும்பம் அப்படிங்கிறது. அங்கே வரும்பொழுது தன் சார்ந்த விஷயம், தன் குடும்பம் சார்ந்த விஷயத்தை தாண்டி மக்கள் சார்ந்து ஒரு பெரிய பெரிய விஷயங்களையும் பொதுவான வாழ்க்கையிலும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை நிறையா கொடுப்பார் ராகு பகவான். தன் இடம் விட்டு இடம்பெயர்ந்து சென்று வேலை செய்கிறது, வெளியே புதிய நபர்களை சந்திப்பது, அவர்களுக்கு வந்து பயன்படும்படி நம்ம செஞ்சு கொடுக்கறது, அதில் நம்ம பலன் அடைவது. இப்படி வந்து ராகு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு அந்த நிறைவான விஷயங்களை செய்வதற்கும் நல்ல பெயர் இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தருவதற்கும் செஞ்சு தருவார். இதுவே கேதுவானவர் எங்கே வர்றாரு? சிம்மத்துக்கு. சிம்மம்னா என்ன? அதிகாரம், அந்தஸ்து, பதவி. ஆனால் இதோட நமக்கெல்லாம் தெரியும் தான் அந்த பதவி எடுத்துருவோம், நமக்கெல்லாம் தெரியும் தான் அந்த அந்தஸ்துக்கு வந்துடுவோம், கரெக்டாக. ஆனால் வந்ததுக்கப்புறம் இது பத்தலை, இன்னி வேணும், இன்னி ஞானம் வேணும், இன்னும் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வை கூடவே கொடுப்பார். எந்த ஒரு உயரதிகாரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, தன்னுடைய சார்ந்தவர்களை சிந்தித்து அவர்களிடமிருந்து ஒரு ஐடியா கேட்டு ஒரு ஆலோசனை செஞ்சு தான் செயல்படுத்த முடியும். அப்போது நம்மை உயர்த்தவும் செய்து நம்ம கூட இருக்கிறவங்களை எல்லாம் புரிஞ்சிட்டு நம்ம சூழ்நிலையும் புரிஞ்சு சிந்தனா சக்தியோடு செயல்பட வைக்கக்கூடியவர் கேது. இப்போ சிம்மத்தில் வரவர் அதான் பண்ணுவார்.
இது வந்து ஒரு பொதுவான பலன். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியில் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் நடக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாய்ப்புகள் வர்றது. உங்களுடைய துறை சார்ந்து உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற போல் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போது இந்த வாய்ப்புங்கிறது எதோட வரும்? ஒரு பெரிய மாற்றத்தோடு வரும். அப்போ நீங்கள் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருந்தால் மட்டுமே இந்த புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அதே போல் சில நாட்களாக உங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம போய் கும்பிட்றோம், அதனால் என்ன நடந்துருது அப்படி இருந்திருப்பீங்க. அதே போல் யார்கிட்டயாவது டிஸ்கஸ் பண்ணணும், யார்கிட்டயாவது போய் ஒரு ஆலோசனை கேட்கணுன்னா கேட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் இந்த பயிற்சிக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பண்ணணும்னா ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் அஞ்சு நிமிஷம் உட்காந்து ஒரு சாமி கும்பிட்றது, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அங்கே போய் உங்களுக்கு என்ன வேணும், மனசில் என்ன இருக்குங்கிறத ஓப்பனாக சொல்கிறது, வேண்டுறது. அதே போல் பெரியவங்களை இல்லை உங்களோட மென்டார்ஸ், உங்களோட ஆலோசகர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் இப்படி இருக்குது, இதான் சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது, இந்த மாதிரி நான் மாறலான்ட்டு இருக்கேன், தொழிலில் இந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் பண்ணலான்ட்டு இருக்கேன், உத்தியோகத்தில் வந்து இந்த மாதிரி நான் ஒரு எதிர்பார்ப்புகளோடு உட்காந்துருக்கேன், இதை வந்து ஓப்பனாக பேசலாம். அப்படி நீங்கள் பேசுகிறதும் கோயிலுக்கு போகிறதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு புதிய வாய்ப்பு வரப்போகுது, அந்த வாய்ப்பு ஒரு மாற்றத்தோடு வரப்போகுது. அப்போ அந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கணுன்னா சில மாற்றங்கள் பண்ணணும். அந்த மாற்றங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் இது சரியா தப்பா, இந்த மாற்றம் எனக்கு உகந்ததா உகந்தது இல்லையா, அது எப்படி பண்ணுவீங்க? அப்போ உங்களுக்கு மனக்குழப்பம் வந்துடும். இப்போ இந்த ஒன்றரை வருஷம் எந்த அளவுக்கு வாய்ப்பு வருதோ, எந்த அளவுக்கு மாற்றங்கள் வருதோ, அந்த அளவுக்கு குழப்பங்கள் வரும். ஏன்னா இது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம்? காலையில் எழுந்திரிச்சோம், அதை செஞ்சோம், போனோம், வந்தோன்ட்டு இருக்கோம். திடீர்னு இங்கேருந்து வெளியே போய் தங்க வேண்டியிருக்கு. இதை நம்மளால் பண்ண முடியுமா? இந்த துறையை நம்ம எடுத்துக்க முடியுமா? இந்த பதவியை நம்ம ஏற்றுக்க முடியுமா? அப்படிங்கிற குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். அதனால் நிச்சயமாக ஒரு ஆலோசகர் உங்களுக்கு வேணும். நீங்கள் போய் பேசி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபர், நம்பிக்கையான நபர், அவங்கள நீங்கள் தேர்ந்தெடுத்து போய் பேசுங்க. ஆல்ரெடி இருந்திருப்பாங்க, இப்போ ரீசெண்டாக நீங்கள் பேசாமல் இருந்திருப்பீங்க, இனிமேல் போய் பேசுங்க. கோயிலில் நல்லா கும்பிட்டுட்டு இருந்திருப்பீங்க, இடையில பண்ணாமல் விட்டுருப்பீங்க, இப்போ மறுபடியும் கும்பிடுங்க. உங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்திட்ட போய் பேசுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்திட்ட கேளுங்க. இதை பண்ண ஆரம்பித்தா போதும், வேறு எதுவும் வேண்டாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு ரொம்ப அருமையாக கொடுக்க போகிறார். ஏன்னா கும்பத்தில் ராகு உங்களுடைய ஸ்தானத்திலேயே அமர்றது, கேது உங்களுக்கு சரியாக ஏழாம் இடத்துல உட்கார்றதுங்கிறது வந்து பார்ட்னர், எந்த விதமான பார்ட்னர், லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, தொழிலில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நான் வேலைக்கு போகிறேன், ஆமாம் உங்கள் டீம் மெம்பர் தான் உங்கள் பார்ட்னர், உங்கள் மேனேஜர் தான் உங்கள் பார்ட்னர். அப்போது இவங்க எல்லோரும் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். அவங்க எல்லாருக்கிட்டேயும் சரியாக பண்ணணுன்னா நல்லா சிந்திக்கணும், அவங்க கேட்குற சேஞ்சஸை பண்ணி தரணும். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட முதல்ல பேசணும், டிரான்ஸ்பரண்ட்டாக பேசணும். அவ்வளோதான். இதை பண்ணிட்டாலே மனக்குழப்பம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டு அடுத்த ஒன்றரை வருஷம் ரொம்ப அருமையாக பரிபூர்ணமாக நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையான போய் வேண்டிட்டு வரலாம், போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இல்லை வீட்டில் இருந்தபடியே கூட நீங்கள் அவரை நினச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் சனிக்கிழமை நாட்களில் கும்பிடலாம். கும்பிட்டாலே போதுமானது. ஸோ இதுதான் உங்களுக்கான பரிகாரம். முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய வாழ்வியல் செயல் என்ன? ஆலோசனை கேட்பது, வேண்டுதல் செய்வது. ஏன்னா மனசுக்குள்ளே வச்சுருந்தால் தெளிவு கிடைக்காது. யாராவது ஒருத்தரை நம்ம கூட சேர்த்துக்கிட்டு அவங்கள்ட்ட பேசி ஆலோசனை பெற்று செயல்படும் பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி சிறப்பாக இந்த முன்னேற்றத்தை அடைய உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சு வரும். வாழ்த்துக்கள்.